கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்திற்குரிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். பிரச்சனைகள், போராட்டங்கள் குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? வியாதிகள், அவமானங்கள், நிந்தைகளை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இன்றைய தினத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறார், கவலைப்படாதீங்க, ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் எல்லா காரியத்தையும் ஜெயமாய் தந்திருக்கிறார். சிலுவையில் நமக்காக ஜெயத்தை வைத்திருக்கிறார். வியாதிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக ஜெயித்திருக்கிறார். அவர் சமூகத்தில் நம்ம சொல்லுவோம். அவர் சமூகத்தில் ஸ்தோத்திரத்துக்குரிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் அவருக்கு தெரியப்படுத்துங்கள் இந்த வசனத்தில் போட்டிருக்கு. அவருக்கு நம்ம தெரியப்படுத்துவோம். நம்ம காரியங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு தெரியப்படுத்துவோம். மனிதரிடத்தில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவமானம்தான். மனிதர் இன்னும் மற்றவர்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு அவமானம்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கன்னு போட்டிருக்கு. நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் குறித்து நீங்கள் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்க. உலக பிரகாரமான இருக்கிற தகப்பன், நல்ல தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு எல்லா காரியத்தையும் செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு கீழ்ப்படிந்த பிள்ளைக்கு எல்லா காரியத்தையும் உலக பிரகாரமான தகப்பன் நேர்த்தியாய் செய்து கொடுக்கிறார். அதே போல தான் நம்ம ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்து கொண்டிருந்தோம்னா, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக நம்ம நடந்தோன்னா, அவர் நம்ம சிலுவையில் ஜெயித்த காரியங்கள் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். இன்றைய தினத்தில் உங்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள் நீங்கள் மனிதரிடத்தில் சொல்லாதீங்க, தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. முதலாவது தேவனை தெரியப்படுத்துங்க. முதலாவது தேவனை தேடுங்க. அவருக்கு பிரியமாய் நடங்க. பிரியமாய் நடக்கும் பொழுது அவர் நம்ம எல்லாவற்றையும் அவருக்கு நம்ம முன்பாக சென்று கோணலாலே நமக்கு செவ்வையாக்குகிறவராக இருக்கிறார். கவலை வேண்டாங்க, கண்ணீர் வேண்டாங்க. அது பிசாசு நம்ம கொண்டு வருகிறது. நம்ம மனதை துக்கப்படுத்தி, நம்மளை குற்றப்படுத்தி, நம்மளை கூனி குறுகி அவமானப்படுத்துறது பிசாசோட வேலை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கள். ஒரு தகப்பன் சொல்லுவார்ல, ஏன்ட்ட சொல்லு மகளே, ஏன்ட்ட சொல்லு மகனே, இந்த உலக பிரகாரமான தகப்பன். அதே போல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்களா? போராட்டத்தில் இருக்கீங்களா? கண்ணீரில் இருக்கீங்களா? கடன் பிரச்சனையில் இருக்கீங்களா? அவமானத்தில் இருக்கீங்களா? எனக்கு தெரியப்படுத்து, வேண்டுதல் செய், என்னை ஸ்தோத்திரம் பண்ணு, ஸ்தோத்திரத்துக்குரிய ஜபத்தினால என்னை தெரியப்படுத்துன்னு சொல்கிறார். இந்த நேரத்தில் ஆண்டவரை தெரியப்படுத்துவோமா? கவலை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், ஆண்டவரத்தில் தெரியப்படுத்துவோம். இந்த வார்த்தைகளை கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.